பரவாயில்லையே, நம்ம ஊர்ல இவ்ளோ பெரிய மால் வந்திருக்கா. இனிமே ஜாலி, கிறிஸ்மஸ் தீபாவளிக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு இங்கே வந்துடலாம். எவ்வளவு பெருசா இருக்கு, பார்க்கவே அழகா இருக்கு. அம்மா, நம்ம மாலுக்குள்ள போவோமா? போவோமா? ஆனா ஒண்ணு, நல்ல கூட்டமா இருக்கும். இன்னைக்கு தானே ஓபன் பண்ணிருக்காங்க, தொலைஞ்சிட கூடாதுன்னா ஏன் பின்னாடியே வரணும். ஆ சரிம்மா, உங்க பின்னாடியே வரோம். சொன்னா மட்டும் போதாது, அதே மாதிரி வரணும். சரி வாங்க உள்ள போவோம். டிக்கெட் எதுவும் எடுக்கணுமோ? ஐயோ அத்தை, நாங்க சிங்கப்பூர்ல எல்லாம் மாலுக்கு போயிருக்கோம்ல, அப்ப டிக்கெட் எதுவும் எடுக்க சொல்ல மாட்டாங்க, சும்மா கடைக்குள்ள போற மாதிரி தான் போகணும். அப்படியா? சரி வாங்க உள்ள போவோம். அப்போ நல்ல கூட்டமா இருக்குன்னா எங்க பார்த்தாலும் ஒரே ஆட்களா இருக்கு. அங்க பாருங்க, டிஸ்னி படம் போட்டிருக்கு. மௌலிக்கு அப்ப இங்க டிஸ்னி படம்லாம் வருமோ? நீ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வாரியோ? இங்க தியேட்டர்லாம் உண்டு தெரியுமா? அப்படியா? துணி கடை கிடையாதா? அண்ணா தெரியுதுல்ல, மேல பாருங்க என்னதெல்லாம் இருக்குன்னு. துணி கடை இருக்கு, அப்புறம் நம்ம சாப்பிடுறதுக்கு இடம் இருக்கு, விளையாடலாம், மேக்கப் ப்ராடக்ட்லாம் இருக்கு. ஆமா, நம்ம விளையாட போவோம். ஆமாமா, விளையாடுற இடத்துல கூட்டமே இல்ல பாருங்க, விளையாட போலாம். மௌலி, அதுக்கு டிக்கெட் எடுக்கணுமோ? ஆமா, காசு கட்டி தான் விளையாட முடியும். அப்ப வாங்க சீக்கிரம் போவோம். ஐ ஜாலி, நான் விளையாட போறேன். ஆமா, நிறைய விளையாட்டு இருக்கு. சசி, கீழே ஒரு பவுல் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் அந்த விளையாட்டை விளையாடுவோம். அதுக்கப்புறம் மேல அந்த பின் பெட்ஸ் பாரடைஸ் இருக்குல்ல, அங்க போவோன்னு. எது பூனை அசைஞ்சிட்டே இருக்குல்ல அங்கேயா? ஆமா, அங்கே தான். ஃபர்ஸ்ட் பவுல்ல விளையாடுவோம். எம்மா, நாங்க பவுல்ல விளையாட போறோம், நீங்க காசு கட்டுங்க. யார்கிட்ட எடுக்கணும்னே தெரியலையே.
Welcome madam, எந்த கேம் விளையாட போறீங்க?
ஆ தம்பி, இந்த கீழே ஒரு பவுல் இருக்குல்ல, அதுல தான் பிள்ளைங்க விளையாட ஆசைப்படுறாங்க. ஒரு டிக்கெட் எவ்வளவு ரூபா?
100.
100? ஒரு ஆளுக்கு 100 ரூபாவா? இது என்ன புது அநியாயமா இருக்கு.
மேடம், நீங்க இருக்கிறது மால். மால்ல எல்லாம் ரேட் அதிகமாக தான் இருக்கும்.
அம்மா ப்ளீஸ்மா. எம்மா, எப்போமா தானமா அங்க வாரம், இன்னைக்கு ஒரே ஒரு நாள் விளையாடுறோமா? தம்பி சரி தம்பி, 3 டிக்கெட். சசி, நம்ம அந்த கேமா விளையாட போறோம்ல, அது உங்க அம்மாக்கு தெரியாதோ? இப்போ தெரியாதான் நினைக்கேன், நம்ம விளையாடும் போது பாத்துக்கலாம். இப்போ வா விளையாட போவோம்.
இந்த கேம் எப்படின்னா, உங்ககிட்ட ஒரு பால் தரும். அந்த பால் எப்பவுமே ஜம்ப் பண்ணிட்டே இருக்கும். அந்த பாலை நீங்க கரெக்டா பிடிச்சி அந்த பவுலுக்குள்ள போட்டா உங்களுக்கு கிஃப்ட் தருவோம்.
என்ன சொல்றாங்க? இந்த கேம்ல ஒரு பால் தருவாங்க, அது எப்பவுமே ஜம்ப் பண்ணிட்டே இருக்குமா. கரெக்டா அந்த பாலை பிடிச்சி நம்ம பவுலுக்குள்ள போட்டுட்டோம்னா நம்ம ஜெயித்துருவோம்ல, அப்போ நிறைய கிஃப்ட்ஸ் தருவாங்களாம். அப்படி அப்போ சரி தள்ளுங்க, நான் ஃபர்ஸ்ட் விளையாட போறேன்.
இப்போ பால் தருவோம், நீங்க விளையாடலாம்.
என்னாச்சு, இது என்ன ஒரே இடத்துல துள்ளிட்டு இருக்கு?
ஒருத்தங்களுக்கு 5 மினிட்ஸ் தான் டைம்.
என்னது 5 நிமிஷம் தானா? ஒரே இடத்துல நிக்க மாட்டேங்குது, அங்கிங்கமா போகுது. சசி அப்படிதான் பால பவுல்ல போடு. ஐயோ மேல போகுது. அப்படியே மெதுவா கீழே இறக்கு. மௌலிகா, இது ஆட்டோமேட்டிக் நினைக்கேன்.
என்ன பாப்பா, நாங்க ஒன்னும் ஏமாத்தல, இது ஆட்டோமேட்டிக்லாம் கிடையாது.
பால் எங்க?
உங்க டைம் முடிஞ்சிட்டு அடுத்து வாங்க.
Time start now.
இப்போ பாருங்க, நான் வின் பண்ணி காமிக்கேன். மௌலிக்கு அப்படியே தான் கீழே வருது வருது.
உங்க டைம் முடிஞ்சிட்டு.
என்னது அதுக்குள்ளேவா?
ஆமா, நெக்ஸ்ட் வாங்க.
எனக்கு இந்த கேம் பிடிக்கவே இல்லை. என்னாச்சு குமார், விளையாட போலையா? ஆமா, வேண்டாம். வேண்டாமா? 300 ரூபா டிக்கெட் தெரியுமில, விளையாட போ. 100 ரூபா வேஸ்டா போறதுக்கா? ஆமா வேண்டாம், நான் போல.
மேடம், நீங்க டிக்கெட்டை மாத்திக்கலாம். அங்க மேலே ஓடிட்டு இருக்கலாம், அந்த கேமும் எங்களோட தான். அதனால ஒரு டிக்கெட் மட்டும் உங்களுக்கு கேன்சல் பண்றோம்.
அப்ப மத்த ரெண்டு பேருக்கும் 200 ரூபா கட்டணுமோ?
ஆமா.
தம்பி, 200 ரூபான்னா அதிகமா இல்லையா?
ஒரு 100 ரூபாய் வேண்டாம்னா அதுலயே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிருக்கேன்னு சொல்லியிருக்கிறேன்ல மேடம்.
அம்மா, அந்த பூனை கேம் பிடிச்சிருக்கு. விளையாடுனா சரிதான் தம்பி, இன்னும் ஒரு 200 ரூபாய்க்கு டிக்கெட்டை போடு.
எல்லாரும் மேலே வாங்க, கேம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
இல்லையே அரக்கண்டி போகாத, இந்த அண்ணன் நல்லா நம்மள ஏமாத்துது பாத்துக்க. மௌலி, எனக்கு ஆசையா இருக்குல்ல.
கேம் ஸ்டார்ட் பண்ணுவோமா? இந்த கேம் எப்படின்னா, அந்த பூனை அங்கங்கமா ஓடிட்டு இருக்கலாம், அதை நீங்க கரெக்டான சென்டர்ல வச்சு ஸ்டாப் பண்ணணும். Game start now.
லே அரக்கரண்டி பாத்துக்க சொல்லிட்டேன். நான் இப்ப நிறுத்திடுவேன். தம்பி, உன் கை ஆடுதுல, நல்லா மெதுவா அப்படி பார்த்து சென்டருக்கு கொண்டு வா. நான் சென்டருக்கு தான் கொண்டு வரேன், அது வர மாட்டேங்குது. நான் சொன்னேன்னா அந்த பட்டன் ஒர்க்கே ஆகல, உங்க ஏமாத்துறாங்க.
உங்க டைம் முடிஞ்சிட்டு. நெக்ஸ்ட்.
உங்க 3 பேரால இப்ப 500 ரூபாய் போயிட்டு தேவையில்லாம அந்த கேமை விளையாடி. சரி, வீட்டுக்கு கிளம்புவோமா? ஏம்மா, ஆனா அந்த எஸ்கலேட்டர்ல ஏறுவோமா? நான் ஒரு நாள் கூட ஏறினே கிடையாது. ஆமா அத்தை, ப்ளீஸ். ஏம்மா வேண்டாம், அதுக்கும் டிக்கெட் எடுக்கணும், என்கிட்ட காசு இல்ல. ஐயோ ஃப்ரீமா, எல்லாரும் ஃப்ரீயா இறங்கி போறாங்க பாருங்க. ஓ ஃப்ரீ தானே, அப்ப வாங்க போவோம். ஐயோ நில்லுங்க, இவ்ளோ ஸ்பீடா போகுது. இம்மா கரெக்டா இருந்து எல்லாரும் உங்களை தான் பாக்காங்க. இது எக்ஸ்கலேட்டர்மா, இப்படி தான் போகும், வாங்க. இரு இரு, இவ்ளோ பயங்கரமா இருக்கு, நான் இதுல வந்தது கிடையாதுல்ல. அம்மாவே கூட்டிட்டு போ, இல்லைன்னா கீழே இறங்குங்க.
மேடம் என்னாச்சு, எதுவும் ப்ராப்ளமா?
ப்ராப்ளம் இல்லம்மா, இதுல போக பயமா இருக்கு. அந்த பிள்ளைங்க அசால்ட்டா போகுதுங்க பாரு.
ஐயோ, நீங்கள் நினைக்கிற மாதிரி இது கிடையாது. இந்த படியில் கால் வச்சா போதும், அது கரெக்டாக அங்கே மேலே கொண்டு விட்டுரும். நீங்கள் அந்த லாஸ்ட் படி வரக்கு முன்னாடி இறங்கிருங்க.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
சாரி மேடம், எனக்கு ரொம்ப ஒர்க் இருக்கு, நான் கிளம்புறேன்.
தங்கச்சி. ஐயோ எம்மா, ஏம்மா இப்படி பண்றீங்க? அவங்க உங்களுக்கு என்ன நினைச்சிருப்பாங்க? நீங்க இப்ப அந்த ஸ்டெப்ல ஏறி மேல வாங்க, இந்த எஸ்கலேட்டர்ல ஒண்ணும் வரண்டாம். எதுக்குமா இப்படி சொல்லியா? நானும் வாரேனா. அம்மா ஒருக்கா கூட எஸ்கலேட்டர்ல வந்தது கிடையாதுல்ல. 3 பேர் கீழே இறங்கி வந்து என்ன கூட்டிட்டு போங்க. சசி, இந்த எஸ்கலேட்டர்ல ஏறி ரொம்ப நேரம் ஆயிட்டு, என்னமா நம்ம அங்க போய் சேரல? அது இப்போ வந்திருக்கிற புது மாடல் இப்படிதான் இருக்கும், கொஞ்ச நேரம் ஆகும்.
எம்மா அரைக்கரண்டி தான் அழகா வாரான் பாருங்க. அவன் பையன் தைரியமா போவான். அப்போ நாங்க மட்டும் தைரியமா இல்லையா? வாங்கம்மா.
எக்ஸ்கியூஸ் மீ, என்ன பிரச்சனை?
அம்மா இந்த எஸ்கலேட்டர்ல பயப்படுறாங்க.
ஐயோ மேடம், இது ஒரு ப்ராப்ளம் இல்லை. நானும் இப்படிதான் பயந்தேன். தைரியமா வாங்க.
நல்ல வேலை இப்போ வருவாங்க. ஒரு பயமும் இருக்காதுல்ல. உங்களை நம்பிதான் வாரேன்.
என்ன நம்பினதே போதும், வாங்க.
நில்லுங்க, வேகமா போகாதுங்க. ஏம்மா அதுவே ஆட்டோமேட்டிக்கா தள்ளி கொண்டு போகும். இது எப்படி நம்ம பாடி வெயிட் தாங்கிட்டு போகுது?
மேடம் என்ன ஈஸியா இருக்கா?
ஆமா, கொஞ்சம் பரவாயில்ல. என்ன நீங்களும் வந்துட்டீங்களா?
ஆமா, லிஃப்ட் ரொம்ப கூட்டமா இருக்கு, அதான் எக்ஸ்கலேட்டர்ல போலான்னு வந்திருக்கேன்.
அம்மா இல்ல, எதுக்கு இப்ப வந்த? அதான் நீ மேல போயிட்டாலும் அங்க போய் நில்லு போ. தொலைஞ்சிடாத, அக்கா கூட போய் நில்லு. இப்ப இங்க நானே உயிர் பயத்தோட வந்துட்டு இருக்கேன், என் கிட்ட வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கான். சரி, அவ அடிக்க மாட்டான், அங்க போ. அம்மா எனக்கு பயமா இருக்கு, தூக்கு. இப்ப எப்படிமா அம்மா தூக்குவேன்? நீ அங்கே நில்லு, அப்ப என்ன இருக்க வாரேன். இந்த பிள்ளையில கொண்டு வந்ததற்கு நானே தனியா மாலுக்கு வந்துடலாம் போல. அம்மா வந்துட்டே இருக்கேன், அங்கேயே நில்லு. எதுக்குல இப்ப அங்க போனா? உங்களை தேடிதான். நான் தான் ஒண்ணு அங்க நிக்க சொன்னேன்ல. சரி அப்படியே மேல வா, அம்மா அந்த படி வழியா மேல ஏறி வாரேன். அம்மா சீக்கிரம் வாங்க. வாரேன் வாரேன், போ போ. ஒரு எக்ஸ்கலேட்டர்ல ஏற நினைச்சது தப்பா? இனிமே அவ்வளவுதான், வாங்க கிளம்புவோம். எம்மா என்னது போதும், எவ்வளவு காசு தீர்ந்துட்டு தெரியுமா? நம்ம வீட்டுக்கு போனோமா? கொஞ்சம் அங்க திரும்பி பாருங்கம்மா. பார்த்துட்டு அங்க ஒண்ணும் இல்ல. அதுன்னு இல்ல, அங்க நிறைய கடை இருக்குல்ல. ஆமா அத்தை, நிறைய கடை இருக்குல்ல. ஆமா கடை இருக்கு. இப்ப என்ன? அங்க போவோம். அங்க போகணுமா? நண்பர்களே, நான் கம்ப்யூட்டர்ல இப்ப என்ன பார்த்துட்டு இருக்கேன் தெரியுமா? ஆர்டர்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கேன். நிறைய பேர் ஆர்டர் பண்ணிருக்காங்க. அது எல்லாத்தையுமே நாங்க இப்ப பேக் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கும் என் படம் போட்ட test pad, note, stickers, puzzle எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்க அந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. சரியா? கால்லாம் பண்ணண்டா, மெசேஜ் பண்ணுங்க, மறந்துடாதுங்க. டாடா.